ஆழிப்பேரலையின் இருபதாவது ஆண்டு நினைவு தின நிகழ்வு கிளிநொச்சி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இன்று காலை நடைபெற்றது. இதேவேளை சுனாமி ஆழிப்பேரலையின் இருபதாவது ஆண்டு நினைவு தின அஞ்சலிகள் யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறையிலும் மிகவும் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது.
தேசிய கொடி ஏற்றலுடன் சுனாமி மற்றும் ஏனைய அனர்த்தங்களினால் உயிர் நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம், வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம், பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ராஜீவன், ஸ்ரீபவானந்தராஜா, அர்ச்சுனா உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும், மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன், வடக்கு மாகாண அமைச்சுகளின் செயலாளர்கள், அரசு அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
உலகளாவிய ரீதியில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பாரிய சேதங்களை ஏற்படுத்திய சுனாமி பேரலை அனர்த்தம் ஏற்பட்டு இருபதாவது வருட நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்றைய தினம் இடம்பெற்று வந்த நிலையில் சுனாமி அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் தேசிய பாதுகாப்பு தினம் மன்னார் மாவட்ட செயலகத்திலும் நினைவு கூறப்பட்டது.
மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் மாவட்ட உதவி பணிப்பாளர் கே திலீபன் தலைமையில் குறித்த நினைவு வேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதன்போது உயிர் நீத்த மக்களை நினைவு கூர்ந்து தீபமேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் சர்வமத தலைவர்களின் பிரார்த்தனைகளும் இடம்பெற்றன. குறித்த நிகழ்வில் சர்வமத தலைவர்கள், மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் மற்றும் திணைக்கள தலைவர்களும் கலந்து கொண்டு தீபமேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.